ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா அனந்தமங்கலம் கிராமத்தில் உள்ள ராஜகோபால சுவாமி கோயில் என அழைக்கப்படும் த்ரிநேத்ர தசபுஜ வீர ஆஞ்சநேயர் கோயிலுங்க. இந்த கோயில் வடக்கு நோக்கிய சந்நிதியில்
நாற்கரங்களும் நெற்றிக்கண்ணும் உடைய த்ரிநேத்ர தசபுஜ வீர ஆஞ்சநேயர் எழுந்தருளி உள்ளார். இந்த ஆஞ்சநேயர் சந்நிதிக்கு முன்பு திருக்குளம் உள்ளது. ராஜகோபால சுவாமி கோயிலில் நுழைவு வாயிலில் மொட்டை கோபுரமே உள்ளது. நுழைவு வாயிலை அடுத்து பலிபீடம், கொடிமரம், கருடாழ்வார் சந்நிதி ஆகியவை உள்ளன. தென்கிழக்கு மூலையில் அக்னி திசையில் திருமடப்பள்ளி உள்ளது. தெற்கு பிரகாரத்தில் தாயார் சன்னதி உள்ளது. கருவறையில் செங்கமலவள்ளி தாயார் எழுந்தருளியுள்ளார். கருடாழ்வாரை தரிசித்து மூலவர் பெருமாள் சன்னதிக்கு சென்ற பின் மகா மண்டபத்தில் உள்ள த்ரிநேத்ர தசபுஜ வீர ஆஞ்சநேயரை வணங்க வேண்டுங்க. த்ரிநேத்ர தசபுஜ வீர ஆஞ்சநேயர் 3 கண்களையும் 10 கரங்களையும் உடையவர். சங்கு, சக்கரம், சூலம், கபாலம், மழு, பாசம், வில், அம்பு, சாட்டை, நவநீதம் ஆகியவற்றை கரங்களில் ஏந்தி முதுகின் இரு பக்கங்களிலும் கருடனுக்குரிய சிறகுகளோடு காட்சியளிக்கிறார். இது போன்ற ஆஞ்சநேயரின் திருமேனி இக்கோயிலில் மட்டுமே இருக்குதுங்க. அனந்தமங்கலம் ராஜகோபால சுவாமி கோயிலில் இருந்து கடந்த 1978ஆம் ஆண்டு ராமர், சீதை, லக்ஷ்மணர் ஆகிய சாமி சிலைகள் கொள்ளை போனது. இந்த சிலைகள் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு லண்டனில் இருந்து மீட்கப்பட்டு தற்போது இந்த கோயிலில் வைத்து பிரதிஷ்டை செய்யப்பட்டு பக்தர்கள் வழிபட்டு வருகிறார்கள். ஆனந்த வாழ்வு தரும் ஆனந்த மங்கலம் ஆஞ்சநேயரின் தலவரலாறு மிகவும் பிரசித்தி பெற்றது. இலங்கையில் யுத்தம் செய்து சீதையை மீட்ட பின்பு புஷ்பக விமானத்தில் ராமர், சீதை, லக்ஷ்மணர், அனுமர் ஆகியோர் அயோத்திக்கு திரும்பினர். வழியில் அவர்கள் பரத்வாஜ மகரிஷியின் ஆசிரமத்தில் இறங்கி விருந்துண்டனர். அப்போது அங்கு வந்த நாரதர் ராமபிரானிடம், ராவணன் அழிந்த பின்னரும் அரக்கர்கள் சிலர் ஆங்காங்கு உள்ளனர். அவர்களுள் இரத்தபிந்து, இரத்த ராட்சசன் ஆகிய இருவரும் மிக கொடியவர்கள். அவர்கள் எனவே உலக நன்மைக்காக அவர்களை அழிக்க வேண்டும் என்று வேண்டினர். இதை ஏற்ற ராமபிரான் அரக்கர்களை அழிக்க மாவீரனான அனுமனை பணித்தார். அனுமனோ அழியாவரம் பெற்றவர், அளவில்லா ஆற்றலுடையவர். இருப்பினும் அரக்கர்களை அழிக்க திருமால் தன் சங்கு சக்கரத்தையும் அனுமானுக்கு அளித்தார். பிரம்மா பிரம்மகபாலத்தை அனுமானுக்கு வழங்கினார். ருத்ரன் மழுவையும் ராமபிரான் வில் அம்புகளையும் இந்திரன் வஜ்ராயுதத்தையும் வழங்கினர். இவ்வாறு தெய்வங்கள் வழங்கிய ஆயுதங்களை தாங்கி அனுமன் 10 கரங்களுடன் காட்சி அளித்தார். அப்போது கருடாழ்வார் தன் இரு சிறகுகளையும் அவருக்கு தந்தார். கடைசியாக அங்கு வந்த சிவபெருமான் 10 கரங்களிலும் ஆயுதங்களுடன் நின்ற ஆஞ்சநேயரை கண்டு தான் என்ன தருவது என சிந்தித்து தனது 3வது கண்ணை அனுமனுக்கு அளித்தார்.
மூன்று கண்கள், அதாவது திரிநேத்திரம், 10 கைகளுடன் வீர அனுமான் புறப்பட்டு சென்று கடலுக்கு அடியில் இருந்த அந்த அரக்கர்களை அழித்தார். அங்கிருந்து புறப்பட்டு ராமரை சந்திக்க வந்தார். அவர் வழியில் கடற்கரை ஓரத்தில் இயற்கை அழகு நிரம்பியுள்ள இடத்தை கண்ட அனுமன் ஆனந்த மிகுதியால் அங்கு தங்கினார். அந்த இடமே அனந்தமங்கலம் ஆனது. இந்த கோயிலில் ஆறுகால பூஜை நடைபெற்று வருகிறது.
ராமாயணத்தில் ராவண யுத்தம் நடக்கும்போது ராவணன் சம்ஹாரம் ஆனோன்னா ராவணனுடைய ரத்தம் பட்டு கடலில் ரெண்டு அரக்கர்கள் தோன்றான். அந்த ரெண்டு அரக்கர்களை அழிக்க போகணும்.
சரி
ரெண்டு அரக்கர்களை அழிக்க ராமரால் போக முடியாது. ராமர் வந்து நான் பட்டாபிஷேகத்துக்கு போகணும், பரதன் தீ குளிச்சிடுவான் அப்படின்றதுனால ராமருக்கு பதிலாக ஆஞ்சநேயர் சிரஞ்சீவி வரம் பெற்றதுனால ஆஞ்சநேயர் அனுப்புறான்.
சரி சரி, ஓகே ஓகே, சரி சரி.
ஆஞ்சநேயருக்கு 10 கைகள், 10 கைகளில் மகாவிஷ்ணுவோட சங்கு சக்கரம் ஒரு முதல் கையில், ரெண்டாவது கையில் சிவனோட திரிசூலம், பிரம்மாவோட கபாலம், மூணாவது கையில் சக்தியோட பாசாங்குசம், நாலாவது கையில் ராமரோட வில்லம்பு, அஞ்சாவது கையில் ராஜகோபால சுவாமி வெள்ளை சாட்டை இதெல்லாம் கொடுத்து தோளில் கருடாழ்வார் வார்த்தையோட ஆகாய போகும்போது சிவபெருமான் தோல் அவருடைய மூணாவது கண்ணு நெத்திக்கண்ணு கொடுக்குறார்.
ம். ஓ, அதான் திரிநேத்திரம்.
திருநேத்திரம். மூணு ஆஞ்சநேயருமே திருநேத்திரம் தான். அதாவது இலங்கையிலேருந்து அழிச்சிட்டு ஆகாய மார்க்கமாக வரும்போது ஆகாய உள்ள பெருமாள்லாம் நல்லா இருக்காரு, நான் அப்படியே இறங்கி நின்று ஆனந்தமாக இறங்கினால இந்த ஊருக்கு அனந்தமங்கலம் தலமுறாங்க.
சரி சரி.
அங்கே வந்து இப்போ ரெண்டு ஆஞ்சநேயர் பார்த்தீங்க, திருநேத்திரம் தசபுஜ வீராஞ்சநேயர், பக்கத்தில் வந்து சதுர்புஜம் சாந்தமாக இருக்கார். நாலு கையோட, நாலு கையில் ஒரு கையில் சங்கு சக்கரம், இன்னொரு கையில் வெள்ளை சாட்டையோட சாந்தமாக இருக்கார். அவருக்கு இவர் வீராஞ்சநேயர் மூலவராகும்.
அனந்தமங்கலம் திரிநேத்திரன் தசபுஜ வீர ஆஞ்சநேயரை வழிபட்டால் திருமால், சிவபெருமான், பிரம்மன், ராமன், இந்திரன், ருத்ரன், கருடாழ்வார் ஆகிய அனைவரையும் வழிபட்ட பயன் கிடைக்கும். சிரஞ்சீவிகள் எழுவரில் ஒருவரான ஆஞ்சநேயரை வழிபட்டால் நீண்ட ஆயுளை பெறலாம்.